அனைவருக்கும் நமஸ்காரம். பிப்ரவரி மாத பலன். இந்த பலன் Nextgen நரேஷன் டிவி நேயர்களுக்கும் வாடிக்கையாளர்களுக்கும் ஒரு சீர சிறப்புமாக இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு உங்கள் கேதுவின் காதலன் காயத்ரி சங்கர் பேசுகிறேன். ஆம், பிப்ரவரி மாதம் எல்லோருக்கும் 1ஆம் தேதி வந்த உடனே இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று ஒரு கனா இருக்கும், என்று கவலை இருக்கும். 1ஆம் தேதி வந்தால் சந்தோஷம் இருக்கும். அந்த சந்தோஷம் ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கும்? ஆம், ரிஷபராசி நேயர்களுக்கு எவ்வளவு வரவு வருகிறது, எவ்வளவு செலவு இருக்கிறது, இந்த மாதம் மீதி பேலன்ஸ் எவ்வளவு இருக்கிறது, நல்லா புரிஞ்சுங்க. ரிஷபராசிக்கு ஒரு வரவு எவ்வளவு, செலவு எவ்வளவு, மீதி பேலன்ஸ் எவ்வளவு, இந்த பேலன்ஸில் தான் இந்த 30 நாட்களையும் இந்த மாதத்தையும் கடக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். ஆக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் செலவுகள் கட்டுக்குள் இருக்க வேண்டும் என்று திட்டமிட்டு அதற்குள் வாழ்வார்கள். அனாவசிய செலவு செய்யக்கூடாது, அனாவசியமாக கடன் வாங்கக்கூடாது, அனாவசியமாக ஒரு பொருளை வாங்கக்கூடாது என்று மன கட்டுப்பாடு வைத்துக்கொண்டு திட்டமிட்டு இந்த மாதத்தை ஒவ்வொரு நாளையும் கடத்துபவர்கள் அல்லது கடந்து செல்பவர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு பெண்களாலும் பெண் வழி உறவுகளாலும் தந்தை வழி உறவுகளாலும் இப்போது அடிஷ்னல் செலவுகள் இந்த மாதம் ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலும் நீங்கள் சமாளிப்பீர்கள். ஏன் இருக்கட்டும், என் கையில் இவ்வளோ தான் இருக்குது, உங்கள் தேவைகளை சுருக்கி கொண்டு கடன் மேலும் ஏறாமல் வாங்கி கொண்டிருப்பீர்கள். அல்லது அதை பார்த்து கொண்டு பார்த்து பார்த்து செலவு பண்ணுவவங்க யாரு? ரிஷபராசி. இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டு கையில் வச்சுருப்பாங்க. அந்த கையிருப்பும் இப்பொழுது சற்று குறையும். அப்போ ரிஷபராசி என்ன பண்ண இந்த மாதம்? வீண் செலவுகள் தானாக தேடி வரும், உறவினர்களால் தொல்லைகள் ஏற்படும். ஆனால் அத்தனையும் சமாளிப்பீர்கள். எப்படி சமாளிப்பீங்க? உங்களுடைய சேவிங்ஸ் தனியாக வைத்திருந்த சிறுவாடோ அல்லது தனியாக வைத்திருந்த சிறு சேமிப்போ சற்று குறையும். ஆதலால் கவனமுடன் கையாளுங்கள், கையாளப்படுவீர்கள் ரிஷபத்திற்கு. ஆக ரிஷபம் குடும்பத்திற்காக, குடும்ப செலவிற்காக கட்டுக்கோப்பாக, நல்லா புரிஞ்சுங்க. அவசியம் என்றால் செலவு செய்யுங்கள், அவசியம் இல்லை என்றால் சமாளிக்கலாம் என்றால் செலவு செய்யாதீர்கள், நீங்கள் செய்ய மாட்டீர்கள். ஆக இந்த மாதம் செலவுகளை கட்டுக்குள் வையுங்கள், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும், சேமிப்பும் குறையாமல் இருக்கும். ஆக ரிஷபம் இந்த மாதம் தேவை அறிந்து செயல்படுங்கள். நன்றி, நமஸ்காரம். இப்போ நம்ம இந்த நெக்ஸ்ட் ஜெனரேஷன் டிவியின் வழியா இந்த பிப்ரவரி மாத பலனை சொல்லியிருக்கோம். இந்த பலன் சொன்னது சொன்னதே அனைவருக்கும் நடக்கும். இதன்படிதான் வாய்ப்புகளும் வருமானங்களும் இருக்கும். அதில் சிலருக்கு உதாரணம், ஒரு சர்வெண்ட்டுக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு மேனேஜருக்கு எவ்வளோ கிடைக்கும், ஒரு சூப்பர்வைசருக்கு எவ்வளோ கிடைக்கும், அவரவர்கள் தகுதிக்கு ஏற்றாற் போல வருமானங்கள் பெருகும், வருமானங்கள் குறையும். அதனால் மேனேஜர் 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாரு, ஜோசியத்தில் சொல்லிட்டாரு, நமக்கு எங்கடா 1 லட்ச ரூபா சம்பளம்னு கேட்டக்கூடாது. அவரவர்கள் திறமைக்கு ஏற்ற மாதிரி ஏற்றங்களும் இறக்கங்களும் இருந்து கொண்டு இருக்கும். ஆக முழுமையாக எப்பொழுது நாம் வளருவோம், முழுமையாக எப்பொழுது நம்மளுடைய எல்லா காரியங்கள் செய்வோம் என்பதை அவரவர்கள் சுய ஜாதகமே சொல்லும், பேசும். அதனால் ஜாதக ஆய்வுக்கும் சுய ஜாதக ஆய்வின் படி உங்களுக்கு முன்னேற்றம் எப்பொழுது என்பதை ஆய்வு செய்து கொள்ளுங்கள். ஜாதக ஆய்விற்கு அழையுங்கள். நன்றி, நமஸ்காரம்.